இளம் வயதிலேயே ரிட்டையர்மெண்ட், வீடு, வெளிநாடு சுற்றுலா, உங்கள் கனவுகளை பிரகலா வெல்த் மூலம் நிறைவேற்றுங்கள்.
Nanayam Vikatan நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம முன்னாடி இருக்கிற இந்த பொருள்கள்லாம் பார்த்துருப்போம். ஸோ இது ஒரு ஆணி தாங்க. ஒரு ஆணி என்ன பண்ணும், ஸோ இதை வச்சு என்னெல்லாம் பண்ண முடியும் அப்படின்றது நமக்கு தோணும். தினசரி நம்ம ஏதோ ஒரு வகையில் ஆணியை கடந்து தான் வந்திருப்போம். ஆனால் இதுக்குள்ளே இவ்வளோ பெரிய ஒரு வர்த்தகம் இருக்கா அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ கோவையில் இருக்கிற Apt Tools and Machineries Private லிமிடெடுங்கிற நிறுவனத்தில் தான் இருக்கும். ஸோ ஒரு ஆணியில் எவ்வளோ பொருட்கள் பண்ண முடியுங்கிற ஒரு ஆச்சரியப்படுத்துகிற ஒரு தொழிலை தான் அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம சாதா ஒரு ஆணியை ஆரம்பித்து இன்றைக்கி ஒரு கான்கிரீட் ஆணி, இந்த மாதிரியான coil நெயில்ஸ்ன்ட்டு இந்த மாதிரியான பல்வேறு வகையான ஆணிகள் அவங்க உற்பத்தி பண்ணி நிறைய வெளிநாடுகளுக்கும் வர்த்தகம் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஒவ்வொரு இந்த ஆணியோட ஒரு உற்பத்தியாகிற விதம் எப்படி இருக்குது, இதோட ஒவ்வொரு பரிணாம முறைகள் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம்.
என் பேர் ரகுங்க. Apt Tools and Machinery India Private Limited கம்பெனியில் வந்து டைரக்டராக இருக்கேன். இந்த கம்பெனி வந்து டூ தௌசண்ட் டென்னில் வந்து ஸ்டார்ட் பண்ணோம். இப்போ ஆல்மோஸ்ட் டுவெல் இயர்ஸ் ஆகிடுச்சு. இப்போ வந்து நிறைய ப்ராடக்ட் மேனுஃபேக்சரிங் இங்கே பண்ணிகிட்ருக்கோம். மெயின் ப்ராடக்ட் வந்து coil nails, concrete nails, nail related items நிறையா ப்ரொடக்ஷன் எடுத்துகிட்ருக்கோம். Almost three hundred tons per month வந்து ப்ரொடக்ஷன் ஆகிட்டுருக்கு. இன்னும் நிறையா ரெக்குயர்மெண்ட் வருது. இப்போ எக்ஸ்போர்ட்டும் லாஸ்ட் இயர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அது வந்து மிடில் ஈஸ்ட்டு, ஸ்ரீலங்கா, அப்புறம் யூஎஸ்ஏ, கனடாக்கெலாம் எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்ருக்கோம். இது போக வந்து நிறையா ப்ராடக்ட் வந்து பெட்டிங் அப்ளிகேஷன், மேட்ரஸ் மேனுஃபேக்சரிங்காகவும் ஃபர்னிச்சர் மேனுஃபேக்சரிங்காகவும் உள்ள கன்சியூமபிள்ஸ் எல்லாம் மேனுஃபேக்சரிங் பண்ணிகிட்ருக்கோம். அது போக வந்து நாங்கள் வந்து நிறையா மிஷினரிஸ், டூல்ஸ், எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் வந்து நிறையா உலகம் பூரா இருந்து இம்போர்ட் பண்ணி சேல் பண்ணிகிட்ருக்கோம். கேரியர் வந்து ஒரு கம்பெனியில் ஸ்டார்ட் ஆச்சு. நான் ஒரு பிஇ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் கிராஜுவேட்டு. ஒரு கம்பெனியில் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு எயிட்டீன் இயர்ஸ் ஒர்க் பண்ணியிருக்கேன். மெஷின் ஆப்ரேட்டர் ஜாயின் பண்ணதுலேருந்து சிஎன்சி மெஷின் ஆப்ரேட்டராக இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து Supervisor, manager, assistant manager, general மேனேஜராக இருந்து ஒரு ப்ராஜெக்ட் மேனேஜராக வந்து நான் வந்து இருந்தேன். ஆல்மோஸ்ட் ஒரு எயிட்டீன் இயர்ஸ் வந்து இன்ஜினியரிங் எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு இருக்குது. அதுக்கு பின்னாடி வந்து இந்த கம்பெனியை ஸ்டார்ட் ப பண்ணலான்னு சொல்லி ஒரு ஐடியா வந்தப்போ என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேர், என்னோடய கிளாஸ்மேட் ஒருத்தர் மிஸ்டர் கார்த்திகேயன் ஒரு ஒருத்தர், அப்புறம் என்னோடய சைல்டுஹுட் ஃப்ரெண்டு மிஸ்டர் சுந்தரராஜன், அவங்க ரெண்டு பேர் கூட சேர்ந்து இந்த பிஸ்னஸை வந்து டூ தௌசண்ட் நைனில் ஸ்டார்ட் பண்ணோம். டென்லேருந்து ப்ரொடக்ஷன், கமிஷனிங், அப்புறம் இம்போர்ட்டிங், மேனுஃபேக்சரிங் வந்து ஸ்டார்ட் பண்ணோம் டென்லேருந்து. இப்போ ஆல்மோஸ்ட் ப்ரொடக்ஷன் ஸ்டார்ட் பண்ணி வந்து ஒரு டுவெல் இயர்ஸ் ஆயிடுச்சு. நாங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு சின்ன ஒரு ஆஃபீஸ் ரூமில் தான் ஸ்டார்ட் பண்ணோம். ஆல்மோஸ்ட் ஒரு டென் பை டென் ரூமு. அந்த ரூமில் வந்து நாங்கள் இம்போர்ட் பண்ணி கோயம்புத்தூரில் வந்து நிறைய கம்பெனிஸ்க்கு வந்து சப்ளை பண்ணி தான் ஸ்டார்ட் பண்ணோம். ஒரு சின்ன லெவலில் இருந்தது பிஸ்னஸ்ஸு. அப்போது ஸ்டார்ட் பண்ணும்போது ரொம்ப மூணு பேருமே ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணோம். ஒரு டூ த்ரீ இயர்ஸில் வந்து திருப்பியும் ப்ரொடக்ஷன், எக்ஸ்பேன்ஷன், மெஷின் ஷாப்புன்னு சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்ணோம். அப்புறம் வந்து நம்ம டொமஸ்டிக் ரிக்குவயர்மெண்ட்டை வந்து ஃபுல்ஃபில் பண்ண ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் வந்து இம்போர்ட்டெல்லாம் கம்ப்ளீட்டாக ஸ்டாப் பண்ணிவிட்டு ஹண்ட்ரட் பர்சன்ட் இங்கேயே மேனுஃபேக்சரிங் ஸ்டார்ட் பண்ணோம். இது சின்ன லெவலில் ஆரம்பித்தது வந்து இது வந்து பல்க் வால்யூம் வந்து ரெக்குவயர்மெண்ட் இருந்தனால இதனுடைய ப ஃப்யூச்சர் ஸ்கோப்புனால பெரிய ஃபேக்ட்ரி ஒன்று நாங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லி டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் வந்து ஒரு லேண்ட் வாங்கி கல்லப்பாளையம் பக்கத்தில் சின்ன குயிலி ரோட்டில் ஒரு லேண்ட் வாங்கி ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி எங்களோட ஓன் ஃபேக்ட்ரி ஸ்டார்ட் பண்ணோம். அந்த ஓன் ஃபேக்ட்ரி வந்து ஆல்மோஸ்ட் வந்து ஒரு தேர்ட்டி தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட் இருக்குது இப்போதைக்கு. அதுவும் வந்து ஸ்பேஸ் இப்போ பத்தலைன்னு சொல்லி இப்போ வந்து ஒரு ஃபைவ் ஏக்கர்ஸ் வந்து லேண்ட் வாங்கி அங்கே இப்போ கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி இப்போது புது ப்ராஜெக்ட் வந்து ஸ்டார்ட் பண்ணோம். அந்த யூனிட் வந்து ஒன்லி ஃபார் எக்ஸ்போர்ட்டு. எக்ஸ்போர்ட் வந்து இப்போ வந்து யூஎஸ்ஏக்கும் கனடாக்கும் எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ நிறைய வெரைட்டிஸ் வந்து nails இப்போ ஆட் பண்ணியிருக்கோம். Coil nails, concrete nails, plastic strip nails, roofing coil nails, அந்த மாதிரி. அதில் வந்து புது டெக்னாலஜி நிறையா கொண்டு வந்திருக்கோம். நிறைய காஸ்ட் ரிடக்ஷன் பண்ணியிருக்கோம். டொமஸ்டிக்கோடைய requirement, entire requirement meet out பண்ணுறோம். இப்போது காம்படிஷன் வந்து சைனீஸ்லேருந்து சைனாலேருந்து வர்ற ப்ராடக்ட்டுகளுக்கு ப்ரைஸ் காம்ப காம்படிட் பண்ணுறது தான் ரொம்ப சேலஞ்சிங்கான ஒரு வேலையாக இருக்குது. ஸோ அது வந்து நாங்கள் எங்களோட டீம் மெம்பர்ஸ் வச்சு ஆர்என்டி பண்ணி காஸ்ட் ரிடக்ஷனு, புது டெக்னாலஜி யூஸ் பண்ணி கொஞ்சம் பெட்டராக மேட்ச் பண்ணுறோம். இவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, நாலேஜ் இருக்குது, நம்மளே சொந்தமாக சின்ன லெவலில் நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம், ஃப்யூச்சரில் வந்து பெரிய லெவலுக்கு கொண்டு வர முடியுங்கிற ஒரு நம்பிக்கை இருந்தது. அப்புறம் வந்து தனியாக நம்ம வந்து சக்ஸஸ் பண்ண முடியுங்கிற ஒரு கான்ஃபிடென்ட்டு வந்த பின்னாடி வந்து ஒரு கம்பெனியில் வந்து கேரி ஓவர் பண்ண விரும்பலை. அதுக்கப்புறம் தான் வந்து வெளியில் வந்தோம். என்னுடைய கொலீக்ஸ் வந்து ரெண்டு பேருமே ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு, லாஸ்ட் டுவெண்ட்டி இயர்ஸாக எனக்கு தெரியும். இன்னொருத்தர் வந்து ஒரு ஃபேமிலி ஃப்ரெண்டு, ஒரு தேர்ட்டி இயர்ஸ்க்கு மேலே வந்து ஃபேமிலி ரிலேஷன்ஷிப் இருக்காங்க. அவங்களும் வந்து நல்லா கோஆப்ரேட் பண்ணாங்க. அவங்க வந்து நான் எடுத்த டிசிஷனுக்கு வந்து சப்போர்ட் பண்ணாங்க. இமீடியட்டாக வந்து நான் சொன்னோன்னா இந்த BUSINESS ஓகே, நானும் வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன்னு சொல்லி அவங்க என் கூட ஜாயின் பண்ணாங்க. அந்த ஒரு சப்போர்ட்டும் இருந்தது. அந்த அவங்க ரெண்டு பேர்த்தோட சப்போர்ட்டும் இருந்தது. ஒரு பெரிய அட்வான்டேஜாக இருந்தது அப்போதைக்கு.
ஓகே.
அப்போது டோட்டலாக மூணு பேரும் சேர்ந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் வந்து இன்வெஸ்ட் பண்ணாங்க.
ம்.
டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸு இன்வெஸ்ட்மெண்ட்டில் தான் இந்த ப்ராஜெக்டை வந்து ஸ்டார்ட் பண்ணோம். டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் எதுக்குன்னா வந்து பேசிக்காக வந்து ஒரு சின்ன ஆஃபீஸு, அதனுடைய ஃபர்னிச்சர்ஸு, கம்ப்யூட்டர்ஸு, அதுக்கப்புறம் வந்து அட்வான்ஸு, அப்புறம் வந்து நாங்கள் பண்ணுற வேலைக்கு உண்டான இந்த சர்வீஸ்க்கு உண்டான டூல்ஸ் அண்ட் எக்யூப்மெண்ட்ஸு, இதுக்கே வந்து அந்த இருபத்தஞ்சி லட்ச ரூபா சரியாக போச்சு. BUSINESS பண்ணுறதுக்கு திருப்பியும் வந்து நாங்கள் லோன் வாங்கி தான் BUSINESS ஸ்டார்ட் பண்ணோம். திருப்பியும் வந்து எங்களுடைய பர்சனல் சேவிங்ஸு ப்ளஸ் லோனு இந்த மாதிரி வந்து வாங்கி தான் வந்து இம்போர்ட்டிங்கு அந்த இதெல்லாம் ஸ்டார்ட் பண்ணோம். நெயில்ஸு பற்றி எனக்கு எதுவுமே தெரியாது. இந்த BUSINESS ஸ்டார்ட் பண்ணும்போது நெயில்ஸு ஸ்டார்ட் பண்ணலாங்கிற ஐடியாவே முதல்ல இல்லை. இந்த பேக்கேஜிங் ரெக்குவயர்மெண்ட்டில் வந்து ஒன் ஆஃப் the product வந்து nail, அதில் தான் வந்து இந்த நெயில்ஸ் வந்து வந்ததே ஒழிய எனக்கு வந்து நெயில்ஸை பற்றின ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது. நெயில்ஸு நம்ம நினைக்கிற மாதிரி ஒரு சின்ன ப்ராடக்ட் கிடையாது. அதன் அதன் அதனுடைய டோட்டல் ஆல் ஓவர் இந்தியாவோட ரெக்குவயர்மெண்ட் வந்து மந்த்லி வந்து four thousand to five thousand tons வந்து ரெக்குவயர்மெண்ட் இருக்குங்க. ஸோ நிறைய எல்லா சிட்டிலேயும் ஒரு சின்ன nail மேக்கர் இருப்பாங்க, nail மேனுஃபேக்சரிங் கம்பெனிஸ் இருக்கும். எல்லாரும் வந்து டே டு டே யூஸ் பண்ணுற ஒரு பொருள் வந்து nail. நெயிலுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் வந்து எதுவுமே கிடையாது இப்போதைக்கு. நெயிலுக்கு வந்து வேறு ரீப்ளேஸ்மெண்ட் பொருள் அப்படின்னா இனி புதுசாக கண்டுபிடிச்சாதான் உண்டு. அந்த அளவுக்கு நெயில்ஸோட requirement all over India, all over வேர்ல்டும் இருக்குது இப்போ நெயில்ஸ்க்கு. இது வந்து நாங்கள் ஒன் ஆஃப் the ப்ராடக்டாக தான் இருந்தது. அதை வந்து ஒரு சேலஞ்சிங்காக வந்து எல்லா வெரைட்டியும் நெயில்ஸும் வந்து ஸ்டார்ட் பண்ணோம். நிறைய வெரைட்டி நெயில்ஸ் இருக்குது, அவைலபிலிட்டி இருக்குது. ஒரு ஒரு அப்ளிகேஷனுக்கும் ஒரு நெயில்ஸ் இருக்குது. வாலில் யூஸ் பண்ணுற nail, வுட்டில் யூஸ் பண்ணுற நெயில்ஸு, அப்புறம் வந்து பேலட்டில் யூஸ் பண்ணுற நெயில்ஸு, பேக்கேஜிங் பாக்ஸில் யூஸ் பண்ணுற நெயில்ஸு, அப்புறம் வந்து ஹவுஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் அந்த மாதிரி இருக்கிற நெயில்ஸு, ஃபேக்ட்ரி யூசேஜ் நெயில்ஸு, இந்த மாதிரி நிறைய அப்ளிகேஷன்ஸ்க்கு வந்து நெயில்ஸ் யூஸ் ஆகுது. இப்போ ஆல்மோஸ்ட் எல்லா அப்ளிகேஷனும் வந்து நாங்கள் ஃபுல்ஃபில் பண்ணுறோம். Hard and nails, concrete nails, twisted nails, இந்த மாதிரி குரூவ்டு நெயில்ஸு, அப்புறம் வந்து coil nails, இந்த மாதிரி நிறைய வெரைட்டி நெயில்ஸ் வந்து நாங்கள் மேனுஃபேக்சர் பண்ணுறோம். எல்லா டெக்னாலஜியும் இப்போதைக்கு எங்கள்கிட்ட இருக்குது. நெயில்ஸ் மேனுஃபேக்சரிங் பண்ணுறதுக்கு உண்டான latest machines, equipments, heat treatment furnace, galvanising plant, electro galvanising plant எல்லாமே இப்போ எங்கள்கிட்ட அவைலபிலிட்டி இருக்குது. இப்போ எங்களுடைய டார்கெட் வந்து இந்த இயர் எண்டுக்குள்ளார five hundred tons per month தான் எங்களுடைய டார்கெட்டு. பை நெக்ஸ்ட் இயர் வந்து தௌசண்ட் டன்ஸ் வந்து நாங்கள் பிளான் பண்ணிகிட்ருக்கோம். தௌசண்ட் டன்ஸ் பர் மந்த்து அந்தளவுக்கு ரெக்குவயர்மெண்ட்டும் இருக்குங்க. இது வெரைட்டியாக பண்ணுறனால எல்லா வெரைட்டி nails இருக்க இருக்கிறனால நிறையா வந்து இண்டஸ்ட்ரியை வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணுறோம். இப்போ இனிஷியலாக வந்து அந்த சேலஞ்சின்னு பார்த்துட்டிங்கன்னா, இப்போ ஃபேக்ட்ரி ஆரம்பிக்கிறதுக்கு உண்டான இன்வெஸ்ட்மெண்ட்டு, அப்புறம் வந்து அதுக்குண்டான லேபர் ஃபோர்ஸு, அதுக்குண்டான டூல்ஸு, எக்யூப்மெண்ட்ஸு, இதை ஸ்டடி பண்ணுறது, மார்க்கெட் அனாலிசிஸு, இதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து டேட்டாஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணிவிட்டு ஒரு சின்ன லெவலில் வந்து மிஷின் ஷாப் ஆரம்பித்தோம். அந்த டைமில் வந்து பேங்க் லோனெல்லாம் யாரும் வந்து என்கரேஜ் பண்ணலை. இப்போ பேங்க் லோனுக்கு ட்ரை பண்ணோம். அந்த பேங்க் லோனில் வந்து எங்களுடைய இப்போ பாஸ்ட் ஹிஸ்ட்ரி வந்து த்ரீ இயர்ஸ் வந்து எங்களுடைய பேலன்ஸ் ஷீட் வந்து ரொம்ப வீக்கராக இருந்தனால யாரும் வந்து சப்போர்ட் பண்ணல பேங்கர்ஸு. அதுக்கப்புறம் வந்து நாங்களே வந்து எங்களோட ஓன் இன்வெஸ்ட்மெண்ட்டு, அந்த எங்களோட சேவிங்ஸு, இந்த மாதிரி மணி வச்சு தான் வந்து ஸ்டார்ட் பண்ணோம். மெஷின் வாங்குறது ஸ்டார்ட் பண்ணது எல்லாம். அதுக்கப்புறம் ஒரு த்ரீ இயர்ஸ்க்கு அப்புறம் ஓரளவுக்கு ப்ரொடக்ஷன் வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணி மார்க்கெட்டை பண்ண ஆரம்பித்த பின்னாடி பேலன்ஸ் ஷீட்டெல்லாம் பெட்டரான பின்னாடி தான் வந்து பேங்க் லோனே பண்ணோம். ஒரு ஃபைவ் இயர்ஸ் ஆயிடுச்சு பேங்க் லோன். நாங்கள் பேங்க்கை அப்ரோச் பண்ணி பேங்க் லோன் வாங்குறதுக்கு அஞ்சு வருஷம் வெயிட் பண்ணோம். அந்த அஞ்சு வருஷத்துக்கு பின்னாடி பேங்க் லோன் வந்த பின்னாடி கொஞ்சம் எங்களுக்கு சப்போர்ட் பெட்டராக இருந்தது. கொஞ்சம் மிஷின்ஸ் எல்லாம் வாங்கி ப்ரொடக்ஷன் ஜாஸ்தி பண்ணோம். அப்போ ஒரு பெரிய க்ரைசிஸ் வந்து டூ தௌசண்ட் லெவன் டுவெலில் வந்து இது பவர் இஷ்யூஸ் பெருசாக வந்தது. அந்த டைம் வந்து உடனே வந்து ஜென் ஜென்ரேட்டர் வாங்க வேண்டியிருந்தது. வாங்கினோம். நெயில்ஸை வந்து ஜென்ரேட்டரில் வந்து ரன் பண்ணி ஒரு நாளைக்கு வந்து பதினஞ்சு மணி நேரம் வந்து ஜென்ரேட்டரில் ரன் பண்ணி ஓட்டுறது வந்து nails மேனுஃபேக்சரிங் காஸ்ட்டை விட செல்லிங் ப்ரைஸ் ரொம்ப கம்மியாக இருந்தது. அந்த சேலஞ்சிங்கெல்லாம் மீட் அவுட் பண்ணோம். ஒரு ஒரு six months to eight months அந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள்லாம் போச்சு. அதையும் வந்து அந்த டைம்லலாம் கொஞ்சம் ஹெவி லாஸ் கூட ஆச்சு. அந்த சேலஞ்சையும் மீட் ப பண்ணோம். எவ்ரிடே இது வந்து ஒரு சேலஞ்சு தான் இந்த பிஸ்னஸில். But it is a potential business. என்னென்னா ஃப்யூச்சரில் டிமாண்ட் இருக்குது, நல்ல ஸ்கோப் இருக்குது, எக்ஸ்போர்ட்டுக்கு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. இதில் ரெவென்யூ வர்றதுக்கு ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ் ஆச்சு. நாங்கள் ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் சேலரி வந்து கம்பெனிலேருந்து எடுக்கிறதுக்கு ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ் ஆச்சு. அந்த ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸில் இருக்கிற சேவிங்கை வச்சு தான் மேனேஜ் பண்ணோம். எங்களுடைய செலவுகளை வந்து கம்ப்ளீட்டாக குறைச்சிக்கிட்டோம். எந்த ஒரு என்டர்டெயின்மெண்ட்டும் அந்த ஸ்டார்ட் பண்ண பீரியடில் வந்து எங்களுக்கு இல்லை. அதுக்கப்புறம் வந்து எங்கே போனாலும் பைக் யூஸ் பண்ண ஆரம்பித்தோம். முதல்ல கார் வச்சுருந்தோம். கார் வந்து ரொம்ப அத்தியாவசிய தேவைகளுக்கு மட்டும் யூஸ் பண்ணோம். ப பைக்கில் தான் எங்கே போனாலும் போயிட்டு வருவோம். மார்க்கெட்டிங் ட்ரிப்பு எங்கே போனாலும் பைக்கு தான் போக ஆரம்பித்தோம். ஸோ அந்த மாதிரி வந்து கம்ப்ளீட்டாக வந்து எங்களை நாங்கள் மாற்றிக்கிட்டோம். ஒரு ஒன் ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ்க்கு வந்து அந்த எங்களுடைய ரெவென்யூ வந்து கம்பெனிலேருந்து வர்ற வர்ற வரைக்கும் நாங்கள் வந்து கம்ப்ளீட்டாக வந்து பழைய லைஃப்லேருந்து புது லைஃபுக்கு வந்து மாறிட்டோம். அப்போ வந்து செலவுகளெல்லாம் கண்ட்ரோல் பண்ண பின்னாடி எங்களுக்கு அது போதுமானதாக இருந்ததுங்க மேனேஜ் பண்ணுற அளவுக்கு. ஸோ ஃபேமிலியில் வந்து ஒரு நல்ல வேலையை விட்டுட்டு BUSINESS ஸ்டார்ட் பண்ணுறது வந்து அவங்களுக்கு கொஞ்சம் பயமாக இருந்தது, எங்கள் அப்பாவுக்கு அம்மாக்கெல்லாம். ஸோ அவங்க வந்து யோசித்து முடிவு பண்ணிங்களா என்ன ஏதுன்ற ரொம்ப திருப்பி திருப்பி கேட்டுகிட்டே இருந்தாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் பயம், இதில் வந்து புதுசாக BUSINESS ஆரம்பித்து அதில் ஏதாவது சர்வைவல் ஆகாமல் போயிட்டால் என்ன பண்ணுறதுன்னு. ஏன்னா நான் ஸ்டார்ட் பண்ணும்போது என்னோடய கேரியரில் ஸ்டார்ட் பண்ணும்போது நான் சிஎன்சி ஆப்ரேட்டராக ஒரு கம்பெனியில் ஜாயின் பண்ணும்போது என்னோடய சம்பளம் வந்து மாதத்துக்கு முந்நூற்றி ஐம்பது ரூபா. அதே கம்பெனியில் வந்து நான் வந்து ஒரு ஜிஎம்மாக வந்து one point two lakhs salary வாங்கிட்டு இருந்தேன். அந்த டைம் தான் அந்த குவிட் பண்ணி வெளியே வரலான்னு டூ தௌசண்ட் நைன்லைங்க. டூ தௌசண்ட் நைனில் வந்து one point two lakhs salary வாங்கிட்டு இருந்தேன். அதை வந்து தைரியமாக குவிட் பண்ணிவிட்டு வெளியில் வந்து ஒரு நம்பிக்கையோடு தான் இதை ஸ்டார்ட் பண்ணேன். கண்டிப்பாக வந்து இதில் வந்து சர்வைவல் ஆக முடியும், நல்ல BUSINESS வந்து பெரிய லெவலில் நம்மளால் பண்ண முடியுங்கிற நம்பிக்கையில் தான் வெளியில் வந்தேன். அதுக்கப்புறம் வந்து வீட்லேயும் புரிஞ்சுக்கிட்டாங்க. நான் ஸ்டார்ட் பண்ணி ஒரு வருஷம் வரைக்கும் பயந்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து எங்களோட க்ரோத் எல்லாம் பார்த்துட்டு அவங்களும் அக்செப்ட் பண்ணிட்டாங்க. ஃபேமிலியில் வந்து ஒய்ஃப் வந்து கோஆப்ரேட் பண்ணாங்க, நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. அந்த அதனால் வந்து எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ இனிஷியலாக வந்து நாங்கள் மூணு பேர் தான் வந்து service engineers, marketing executives, drivers, delivery boys எல்லா வேலையும் நாங்கள் தான் பண்ணோம். ஒரு ஒன் இயருக்கு வந்து அந்த மாதிரி தான் இருந்தது. ஒரே கம்ப்யூட்டர் தான், வெளியே மார்க்கெட்டிங் பண்ணுவோம். ஈவினிங் வந்து அந்த கஸ்டமர்கிட்ட எல்லாம் வந்து கொட்டேஷன் அனுப்புறது, மற்ற இமெயில் அனுப்புறதெல்லாம் ஈவினிங் வந்து அனுப்புவோம். மற்ற டே டைம் ஃபுல்லாக வந்து ஒரு டென் ஹவர்ஸ் வந்து மார்க்கெட்டில் இருப்போம். நிறைய கஸ்டமர் விசிட் பண்ணுவோம். என்ன யூஸ் பண்ணுறாங்க, எப்படி யூஸ் பண்ணுறாங்க, என்னென்ன ரெக்குயர்மெண்ட் இருக்குது, டோட்டல் மந்த்லி ரெக்குயர்மெண்ட்டு, இதெல்லாம் வந்து ஸ்டடி பண்ணுறதுக்கே வந்து ஆறு மாதம் ஒர்க் பண்ணோம். ஸோ எல்லா ஒர்க்கும் நாங்களே தான் பண்ணோம். எதுவும் வந்து எதுக்கும் ஆள் வச்சுக்கல நாங்கள். ஆள் வந்து எங்களை நம்பி சேரவும் இல்லை மெயினாக. அது ஒன்று ட்ரை பண்ணோம். பட் ஒன் ஆர் டூ வந்து வந்தால் வருவாங்க, ஒரு one week ten days work பண்ணுவாங்க, அப்புறம் ஸ்கோப் இல்லைன்ட்டு போயிடுவாங்க. பட் எங்களுக்கு அந்த இருந்த கான்ஃபிடென்ட்டில் நாங்கள் கேரி ஓவர் பண்ணோம். இன்றைக்கி வந்து எங்கள் கம்பெனியில் வந்து இரநூத்தி பத்து பேர் ஒர்க் பண்ணுறாங்க. இப்போ சென்னையில் பிரான்ச் வச்சுருக்கோம், பெங்களூரில் இருக்குது, ஓசூர், ஈரோடு, இப்போ ஹைதராபாத்தில் புது பிரான்ச் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். எல்லா இடத்துலையுமே இப்போ கோயம்புத்தூர் வந்து only head office and factory மட்டும்தான். மற்ற இடத்துல எல்லாம் சேல்ஸ் அண்ட் சர்வீஸ் சென்டர். சர்வீஸ்னால் நாங்கள் சப்ளை பண்ணுற மெஷினரி, எக்யூப்மெண்ட்டு, டூல்ஸு, அதுக்கெல்லாம் வந்து நாங்கள் கொடுக்குற பேக்கப் சர்வீஸ், அந்த சர்வீஸ்க்கு உண்டான ஸ்பேர் பார்ட்ஸ் வந்து வச்சுருக்கோம். சர்வீஸ் இன்ஜினியர்ஸ் அங்கே இருக்காங்க. ஸோ எனி டைம் இந்த எல்லா சிட்டியில் ஆல்மோஸ்ட் எல்லா கம்ப்ளீட் சவுத் இந்தியாவுக்கு வந்து நாங்கள் இமீடியட்டாக வந்து வித்தின் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் வந்து எங்களால் சர்வீஸ் கொடுக்க முடியும் நாங்கள் சப்ளை பண்ணுற மிஷினரி எக்யூப்மெண்ட்டுக்கு. மிஷினரி எக்யூப்மெண்ட் வந்து சர்வீஸ் பண்ணுறோம்.
Installation, commissioning, A M C, spares and services, அந்த மாதிரி ட்ரைனிங், இந்த மாதிரி ஒர்க்கெல்லாம் அதுக்கு பண்ணுறோம். பேரலலி அதுக்கு உண்டான கன்சியூமபிள்ஸை நாங்கள் மேனுஃபேக்சரிங் பண்ணி அவங்களுக்கு சப்ளை பண்ணுறோம். இந்த என்டையர் ரேஞ்ச் வந்து கம்ப்ளீட் ஆகுது. ஒரு கஸ்டமருக்கு வந்து மிஷினரி எக்யூப்மெண்ட்டு, அதனோட சர்வீஸ் பேக்கப்பு, அவங்களுக்கு உண்டான கன்சியூமபிள்ஸு எல்லாமே சப்ளை பண்ணுறோம். ஸோ எங்களுக்கு வந்து ஒரு கஸ்டமர்கிட்ட இருந்து கிடைக்கிற BUSINESS வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது. இப்போது இப்போது ஒரு எயிட்டீன் இயர்ஸ் ஆன பின்னாடி ஒரு சின்ன ஒரு ஸ்டாக்னேஷன் வரும். அந்த ஸ்டாக்னேஷன் எங்கள் எனக்கும் வந்துச்சு. BUSINESS ஸ்லோ டவுன் ஆச்சு அந்த கம்பெனிலையும். அதனால் வந்து அந்த சூழ்நிலையில் வந்து நம்ம தனியாக ஸ்டார்ட் பண்ணலாங்கிற ஒரு ஐடியாவும் மை மைண்டில் வந்தது. அப்போ வந்து ஸ்டடி பண்ண ஆரம்பித்தேன். அப்போ வந்து இந்த அந்த பேக்கேஜிங் ரிலேட்டட் ரெக்குவயர்மெண்ட் வந்து நல்லா இருந்தது. அதில் வந்து ப்ரொஃபஷ்னல்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருந்தாங்க. நிறையா ரெக்குவயர்மெண்ட் ஜாஸ்தியாக இருந்தது, ப்ரொஃபஷ்னல்ஸ் இல்லாமல் இருந்தது. இந்த ஸ்பேஸை வந்து கண்டிப்பாக வந்து ஒரு மீட் அவுட் பண்ண முடியுங்கிற ஒரு நம்பிக்கையில் தான் வந்து என்னோடய ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து இந்த கம்பெனியை ஸ்டார்ட் பண்ணோம். இந்த கம்பெனியை ஸ்டார்ட் பண்ணும்போது நிறைய சேலஞ்சிங்கெல்லாம் இருந்தது. சின்ன லெவலில் ஸ்டார்ட் பண்ணுறோம், இது வந்து ஒர்க் அவுட் ஆகுமா ஆகாதான்னு. பட் எனக்கு நல்லா நம்பிக்கை இருந்தது, கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும், ஃப்யூச்சரில் வந்து நல்ல ஸ்கோப் இருக்குது, நம்ம வந்து பெரிய கம்பெனி ஆக்கலாம், ஐநூறு பேருக்கு வேலை கொடுக்கலாம், வந்து இரநூறுலேருந்து முந்நூறு கோடி ரூபா டர்ன் ஓவர் பண்ண முடியுங்கிற நம்பிக்கை எனக்கு ஸ்டார்ட் பண்ணும்போது இருந்தது. அதை நோக்கி நாங்கள் நம்ம இப்போ போயிட்டுருக்கோம். பட் அந்த எதிர்பார்த்த ரிசல்ட் வராததுக்கு நிறைய ரீசன்ஸ் இருக்குது. இப்போ வந்து இண்டஸ்ட்ரி ஸ்லோ டவுனு, இந்த கொரோனா பீரியடு இந்த மாதிரி வந்தனால இந்த லாஸ்ட் டூ இயர்ஸ் வந்து கொஞ்சம் BUSINESS வந்து டல்லாக தான் இருக்குது. பட் ரொம்ப மோசமான நிலைமையில் இல்லை, கம்பெனியை நல்லா ரன் பண்ணுற அளவுக்கு தான் இருக்குது இப்போதைக்கு. என்னுடைய டார்கெட் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் வந்து ஃபிஃப்டி க்ரோர்ஸும் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்து டூ ஹண்ட்ரட் க்ரோர்ஸும் வந்து டார்கெட் வச்சு தான் ஸ்டார்ட் பண்ணோம். இந்த லாஸ்ட் இயர் வந்து நாங்கள் ஐம்பத்தஞ்சு கோடி டர்ன் ஓவர் பண்ணியிருக்கோம். இந்த இயர் எங்களோட ட டர்ன் ஓவர் டார்கெட் வந்து two thousand twenty two twenty three வந்து எயிட்டி க்ரோர்ஸுங்க. கிட்டத்தட்ட மேட்ச் பண்ண முடியுங்கிற ஒரு கான்ஃபிடென்ட்டில் இருக்குது. இப்போ ஆல்மோஸ்ட் ஃபைவ் மந்த்ஸ் முடிஞ்சிருக்கு. இப்போ ஆல்மோஸ்ட் வந்து அதில் வந்து ஒரு thirty five to forty percent turn over reach பண்ணிட்டோம் ஆல்ரெடி. ஸோ இந்த வருஷம் வந்து கொஞ்சம் பெட்டராக இருக்கும். நெக்ஸ்ட் இயர் வந்து மார்க்கெட் பெட்டராக இருக்கும். அப்புறம் வந்து ரெக்குவயர்மெண்ட்டு எங்களோட புது ப்ராஜெக்ட் எல்லாம் கமிஷனுக்கு வந்த பின்னாடி அடுத்த வருஷம் டர்ன் ஓவர் டார்கெட் வந்து நூற்றி இருபத்தஞ்சு கோடி ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக அது வந்து அச்சீவ் பண்ணிடுவாங்க. இப்போ ப்ராடக்ட் வந்து தெரியாது, ஆனால் வந்து அதனோட இன்ஜினியரிங் தெரியும், பேஸ் தெரியும், அதை எப்படி மேனுஃபேக்சரிங் பண்ணுறதுங்கிற ஐடியா இருந்தது. பட் அந்த ப்ராடக்டில் இவ்வளோ வெரைட்டிஸு இருக்கா அப்படிங்கிறத வந்து இதுக்கு இந்த ஃபீல்டுக்குள்ளார நாங்கள் வந்த பின்னாடி தான் வந்து அதை லேர்ன் பண்ணிக்கிட்டோம். பட் ஸ்டார்டிங்கில் வந்து மார்க்கெட்டிங் வந்து ரொம்ப டஃப்பாக தான் இருந்தது. ஈவன் நெயில்ஸாக இருந்தால் கூட ஒரு ரெப்யூட்டட் பிராண்ட் இருக்கா, எந்த கம்பெனிலேருந்து வருது, பேக்கிங் எப்படி இருக்குது, எல்லாமே வந்து கஸ்டமர்ஸ் வந்து பாக் பார்த்து தான் வாங்குறாங்க, ஒரு ரீட்டைலர்ஸை பார்த்து தான் வாங்குறாங்க. இந்த சாம்பிள்ஸ் எல்லாம் நிறைய பேருக்கு வந்து நாங்கள் டைரெக்டாக வந்து நானே வந்து ஒரு ஒரு கம்பெனிக்கு, ஒரு ஒரு கடைகளுக்கு, ஒரு ரீட்டைல் ஷாப்புக்கு டைரெக்டாக நானே போய் சாம்பிள்ஸ் கொடுத்துருக்கேன், சப்ளை பண்ணியிருக்கேன். இனிஷியலாக வந்து யாருமே என்கரேஜ் பண்ணலை, பெருசாக வந்து ஒரு சப்போர்ட் இல்லை. இந்த மாதிரி டெய்லி நூறு பேர் வர்றாங்க, நீங்களும் ஒருத்தர் மாதிரி தான் பார்த்தாங்க. அதுக்கு பின்னாடி நாங்கள் கன்சிஸ்டண்ட்டாக வந்து சப்ளை பண்ணுறது, அவங்களுக்கு ஏதோ ஒரு டைமில் ஒரு எமர்ஜென்சி டைமில் வந்து ஒரு சப்போர்ட் பண்ணது, ஆன் டைம் சப்ளை பண்ணது, குவாலிட்டி நல்லா இருந்ததுங்கிற ஃபீட்பேக்கு, அப்புறம் வந்து ப்ரைஸ் பெட்டராக இருக்குது, குவாலிட்டி நல்லா இருக்குது, ஆன் டைம் டெலிவரி வ வருது, அவங்களே கொண்டு வந்து டெலிவரி கொடுக்குறாங்க, ஏதாவது இஷ்யூஸ் இருந்ததுன்னா இம்மீடியட்டாக அட்டன் பண்ணுறாங்க. அந்த மாதிரி ஒரு நேம் வர்றதுக்கே வந்து ஃபீல்டில் வந்து த்ரீ இயர்ஸ் வந்து ஒர்க் பண்ணியிருக்கோம் நாங்கள். ஸோ அந்த கண்டினியூஸ் வந்து அட்டென்ஷன் டுவர்ட்ஸ் கஸ்டமருங்கிறது வந்து இருந்துகிட்டே இருந்தனால அப்புறம் தான் கஸ்டமர்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்து ரெகுலராக வந்து வாங்க ஆரம்பித்தாங்க நிறைய கம்பெனிஸில். அதே மாதிரி மிஷினரி எக்யூப்மெண்ட்டும் அதே மாதிரி தான். நாங்கள் ஒரே ஒரு மிஷின், ஃபஸ்ட்டு மிஷின் விற்கிறதுக்கு நாங்கள் மூணு பேருமே ஃபீல்டில் ஆறு மாதம் ஒர்க் பண்ணி கான்ஃபிடெண்ட்டாக ஒர்க் பண்ணோம். சாம்பிள்ஸ் கொடுக்குறது, ட்ரையல்ஸ் கொடுக்குறது, அந்த மாதிரி வந்து நிறைய சப்போர்ட் பண்ணி ஃபஸ்ட்டு மிஷின் நாங்கள் விற்கும்போது சிக்ஸ் மந்த்ஸ் ஆயிடுச்சுங்க. ஃபஸ்ட் எக்யூப்மெண்ட் வந்து ஆறு மாதம் நீங்கள் மூணு பேருமே எவ்ரி டே மாதத்துக்கு கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி நாளும் வந்து ஒர்க் பண்ணி கூட ஃபஸ்ட்டு மிஷின் விற்கிறதுக்கு சிக்ஸ் மந்த்ஸ் ஆகிடுச்சிங்க. இன்றைக்கி வந்து ஒரு நாளைக்கு வந்து நாங்கள் விற்கிற சேலில் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து ஒரு முப்பதுலேருந்து நாற்பது மெஷின் எக்யூப்மெண்ட் டூல்ஸ் வந்து சேல் பண்ணுறோம். அன்றைக்கி ஒரு மெஷின் வைக்கிறதுக்கு வந்து ஆறு மாதம் ஆச்சு. அது மூணு பேர் சேர்ந்து நாங்கள் மார்க்கெட்டில் ஒர்க் பண்ணி விற்கிறதுக்கு அவ்வளோ நாள் ஆயிடுச்சு. ஸோ இது வந்து ஒரு பெரிய சேலஞ்சிங்காக இருந்தது. அந்த கன்சிஸ்டண்ட்டாக ஒரு நம்பிக்கையோடு வந்து வேலை செஞ்சதுக்கு உண்டான பெனிஃபிட் தானே ஒழிய வேறு எதுவும் இல்லை. அந்த ஒரு வெயிட்டிங் பீரியட் வந்து இருக்கணும், ஒரு பேஷன்ஸ் இருக்கணும். அப்போ தான் வந்து நம்ம ப்ராடக்ட் நல்ல குவாலிட்டி ப்ராடக்டாக இருந்தால் கூட மார்க்கெட்டில் வந்து நம்ம வெயிட் பண்ணால் தான் அது போகும். இந்த ஜேர்னி வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் வந்து it is இன்றைக்கி வரைக்கும் அந்த சேலஞ்சு கண்டினியூ ஆகிட்டுருக்கு. பட் நல்லா இருக்குங்க. ஸோ மேபி இன்னும் வந்து அடுத்த டார்கெட்டை வந்து நாங்கள் ரீச் பண்ணுற வரைக்கும் அந்த சேலஞ்ச் இருக்கும். அது இன்ஜினியரிங் ஃபீல்டை பொறுத்த வரைக்கும் இது வந்து இந்த சேலஞ்சுங்கிறது டே டு டே இருக்க தான் செய்யும். ஸோ இது வந்து இலக்குகள் போயிட்டுருக்க வரைக்கும் நம்மளும் வந்து ஓடிட்டே தான் இருக்கணும். தொழில் தொடங்குறதுக்கு எல்லாருக்கும் ஆசை இருந்தாலும் க்ளீனாக வந்து பிளான், எக்ஸிக்யூஷன், அதனோட ப்ராடக்ட் பற்றின நாலேஜு, மார்க்கெட் பற்றின நாலேஜு, யார் மார்க்கெட்டில் லீடர், நமக்கு என்ன வரும், நமக்கு என்ன வராது, நம்ம என்னால் என்ன செய்ய முடியுங்கிறத வந்து செல்ஃப் அனாலிசிஸ் பண்ணணும் ஃபஸ்ட்டு. அப்புறம் வந்து நிறைய பேர் வந்து பணம் இருந்தால் மட்டும் தொழில் பண்ணலான்னு நினைக்கிறவங்களுக்கு இன்ஜினியரிங் சூட்டபிள் இல்லை. அந்த மாதிரி இன்ஜினியரிங் வந்து இது வந்து வேறு ஃபீல்டு. நம்ம கம்ப்ளீட்டாக நம்மளை டெடிகேட் பண்ணணும். கம்ப்ளீட்டாக வந்து எல்லாத்தையும் வந்து எல்லா நாலேஜும் நம்மளுக்கு இருக்கணும். அப்புறம் வந்து இன்னொருத்தரை நம்பி நம்ம ஸ்டார்ட் பண்ணக்கூடாது. இன்னொருத்தரை நம்பினா எனக்கு இந்த மிஷினை பற்றி தெரியாது, இந்த எக்யூப்மெண்ட்டை பற்றி தெரியாது, அதில் எக்ஸ்பீரியன்ஸில் இருக்கவங்கள நம்ம எடுத்து அதை நம்ம இது பண்ணலாம் அப்படிங்கிறதெல்லாம் இருந்ததுன்னா அந்த மாதிரியான ஆளுகளுக்கு இது வந்து சூட் ஆகாது. கம்ப்ளீட்டாக எல்லாமே நம்மளே ஹேண்டில் பண்ணுற மாதிரியான ஒரு எக்ஸ்பீரியன்ஸும் ஒரு கட்ஸும் இருக்கணும். எல்லாத்தையும் நம்மளே இன்வால்வ் ஆகணும், டெடிகேட் பண்ணணும், நிறைய நாலேஜ் வந்து கேதர் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் வந்து இந்த ப்ராடக்ட் வந்து மார்க்கெட்டுக்கு கொண்டு போய் சேர்க்குற ஒரு ஒரு கேப்பபிலிட்டி வந்து நமக்கு கண்டிப்பாக வேணும். அதுக்குண்டான இதெல்லாம் நம்மளே செய்யணும். எல்லா நாலேஜும் நம்மளுக்கு வேணும். ஒரு கம்பெனி நடத்துறதுனா ஃபினான்ஷியல் மேனேஜ்மெண்ட் தெரிஞ்சிருக்கணும், மார்க்கெட்டிங் மேனேஜ்மெண்ட் தெரிஞ்சிருக்கணும், ப்ரொடக்ஷன் மேனேஜ்மெண்ட் தெரிஞ்சிருக்கணும், எம்ப்ளாயி மேனேஜ்மெண்ட் தெரிஞ்சிருக்கணும். இது எல்லாம் சேர்ந்தால் தான் வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல் கம்பெனியாக மாறும். பட் இனிஷியலாக வந்து எல்லா ஒர்க்கையும் நம்ம வந்து இன்வால்வ் பண்ணிவிட்டு நம்மளை டெடிகேட் பண்ணி ஒர்க் பண்ணோம்னா எல்லாமே சாத்தியம்தான். இந்த யங் ஜென்ரேஷனுக்கு வந்து இருக்கிற நாலேஜ் வந்து எனார்மஸ் நாலேஜ் இருக்குது. பட் டெடிகேஷனும் அவங்கள அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸும் அதுக்கு பத்தலை. பட் அதை செஞ்சாங்கன்னா இன்ஜினியரிங் ஃபீல்டில் நிறையா புது என்டர்பிரினர் வரலாம். ஆனால் அவங்களுடைய டெடிகேஷனும் எக்ஸ்பீரியன்ஸும் பத்தலை. அது இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து நல்ல ஸ்கோப்ஸ் இருக்குது. நிறைய புது பிஸ்னஸ் எல்லாம் வந்துட்டுருக்கு. எந்த ஃபீல்டு எடுத்தாலும் நாலு காம்படிட்டர் இருப்பாங்க, நிறையா வந்து பெரிய ஜெயண்ட்ஸ் இருப்பாங்க. அதெல்லாம் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் கிடையாதுங்க. அது நம்ம இறங்கி அவங்கள விட நம்ம ஒரு ஸ்டெப்பு மேலே பண்ணுறதுக்கு எவ்வளோ நம்ம ஒர்க் பண்ணணுமோ அந்த அளவுக்கு ஒர்க் பண்ணோம்னா எல்லாமே சாத்தியமாகும்.
இளம் வயதிலேயே ரிட்டையர்மெண்ட், வீடு, வெளிநாடு சுற்றுலா உங்கள் கனவுகளை நிறைவேற்ற நாங்கள் உதவுகிறோம். பிரகலா வெல்த், தமிழகத்தின் முன்னணி மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர்.
மேலும் Nanayam Vikatan யூடியூப் சேனல்ல வரப்போற BUSINESS மற்றும் ஃபினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.